மக்களவை துணைத் தலைவர் பதவியை நிரப்பாமல் விட பா.ஜ.க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை துணைத் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தின. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தெலுங்கு தேசம் அல்லது ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு மக்களவை துணைத் தலைவர் பதவியை பா.ஜ.க விட்டுக் கொடுக்கும் என்று தகவல் வெளியானது. இந்நிலையில் மக்களவை துணைத் தலைவர் மூலம் முக்கிய முடிவுகளை எட்ட முடியும் என்பதால் பா.ஜ.க தலைவர்கள் மிக தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளாக மக்களவை துணைத் தலைவர் பதவியை நிரப்பாமல் விட்டது போல இந்த முறையும் விட்டுவிட பா.ஜ.க முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதை உறுதிப்படுத்துவது போல மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா நாடாளுமன்ற மக்களவையை வழிநடத்த பத்து பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை அமைத்து அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.